சரி.
இப்போ ஒரு ட்ரெண்டுக்காக சொல்கிறாங்க அஜித்தே கடவுள் அப்படின்ட்டு. எங்க இவர் தாங்க கடவுள் எங்களுக்கு, இவர் தவிர எங்களுக்கு யாருமே கிடையாதுங்க.
ஓ! Okay, okay. சரி சரி விடுங்க விடுங்க. சரி சரி ஓகே, ஓகே. போதுண்ணா நீங்க வேற.
அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரம் ட்ராவல். அங்கேருந்து தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் ஒன்றியம் புதூர் பக்கத்துலேருந்து வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தோம்னா விஐபிகளுக்கு ஒரு பெரிய வழியாக இங்கே ஒன்று பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு ஒரு பெரிய ஆதங்கம் அப்படின்னா எங்கள் தலைவரை நாங்கள் பார்க்கணும். ஏன்னா எங்கள் எங்களோட வாழ்ந்த மன்னர் அவர். எங்கள் அவர்கிட்ட இருந்தபோது என்ன அப்படின்னா ஒருத்தருக்கு பசிக்கு அப்படிங்கிற போது நாங்கள்லாம் பார்த்துருக்கோம். நிறைய இருந்து நாங்கள் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா விஐபிக்கு தான் முதலிடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பெரிய கூட்டம். இங்கே கூட்டத்தில் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா இவங்க வந்து விஐபிகள் தனியாக ஒதுக்கிறோம். விஐபின்னு சொல்லிட்டு எல்லாருமே உள்ள அனுப்ப ஒரு பத்து பதினஞ்சு பேர் உள்ளே அனுப்புகிறாங்க. எங்களுக்கு ரொம்ப சங்கடமா போயிடுச்சு பார்க்குறேன். ஏன்னா காலைல நாங்கள் நேற்று நைட்டே நாங்கள் இங்கே வந்துட்டோம். வந்து ரூம் போட்டு தங்கியிருக்கோம். காலையில் நாங்கள் அவர் பார்க்க முடியல. ஆறு மணிக்கு முதல் பூஜையை பார்க்கணும்னு சொல்லி நாங்கள் விருப்பப்பட்டு ஏன் ஏன் நான் என் வீட்டுக்காரம்மா, எனக்கு ரெண்டு புள்ள ஒரு பையன், மூணு பேர் வந்திருக்கோம். என் கூட இரநூறு பேர் வந்திருக்காங்க. எல்லாம் ஃபேமிலியாக வந்திருக்கோம், குடும்பத்தோடு வந்திருக்கோம். ஆனால் பார்க்க முடியல. பெரிய எங்களுக்கு ஒரு என்னடா இப்படி இப்போ இப்படி ஆகிப்போச்சு இப்படி ஆகிப்போச்சுன்னு. திருப்பி நம்ம அந்நியார் கூட இந்த ஊர்வலத்தில் வரலாம் அப்படின்னா போலீஸ் தடுத்து நிறுத்திட்டாங்க.
ம். Okay, okay.
என்னடா இது, நம்ம அங்கே தூ இவ்வளோ தூரத்தில் வந்துட்டு இப்படி பண்ணிட்டு இப்படி ஆகிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நான் வேஷ்டி சட்டெல்லாம் கட்டி திரும்பி இது டீ ஷர்ட்டும் பேண்ட்டு போட்டு ஊர் கிளம்புற மாதிரி பண்ணிட்டேன். அப்புறம் இருக்கிறவங்கெல்லாம் சொல்லி இந்த மாதிரி சொன்னாங்க. ஏன்னா அவர் வந்து அவர் இறக்கும்போது அங்கேருந்து டூ வீலரில் வந்தோங்க நாங்கள்.
நீங்க ஏன் அழுவுறீங்க? விடுங்க, விடுங்க.
இல்லை நான் டூ வீலரில் வந்தோங்க நாங்கள். அப்படிங்கிற போது நீங்கள் பார்க்க விடல. காலையில் வந்துட்டோம். முதல் தரிசனம் நாங்கள் பண்ணும்போது எங்களை யாருமே உள்ளே விடலை.
Okay, okay, okay.
எங்களுக்கு எவ்வளோ ஆதங்கமாக இருக்கும், அவ்வளோ தூரத்தில் வந்திருக்கோம்.
சரி விடுங்க. Okay, okay.
இதெல்லாம் தேவையற்றது. ஏன்னா நாங்கள் எல்லாமே விஐபி இல்லை. இந்த கேப்டன் ஆலயத்துக்கு நாங்கள் தான்
விஐபிக்கு ஏன்னா முக்கியத்துவம் குடுக்குறாங்க. மக்களுக்கு முக்கியத்துவம் தரல அப்படின்ற மாரி இருக்கா?
உண்மை. அதுதானே கொடுக்குறாங்க.
ஓகே.
ஆனால் எங்களையும் பார்க்கணும்ல. தூரத்தில் இருந்து அனுப்பிடுறாங்க, உள்ளே போக முடியல. நான் நாளைக்கு இங்கே இருக்கணும், நாளைக்கு இருந்து பார்த்துட்டு போகணும்னு சொல்லி இருக்கோம் நாங்கள்.
ம். Okay, okay.
ஏன் அப்படின்னா அவர் பக்கத்தில் இருந்து பார்க்க முடியல. ஏன்னா இங்கே சென்னையில் உள்ள ஆளுங்க பார்த்துருவாங்க, என்னால் பார்க்க முடியாது.
ம், ம்.
ஏன் அப்படின்னா முன்னாடி என் ஃபோட்டோலாம் அனுப்பியிருக்காங்க, எங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே அனுப்பியிருக்காங்க. பக்கத்தில் இருந்து ஃபோட்டோ எடுத்திருக்கோம், நான் பார்த்துருக்கோம் அப்படின்னு. எங்களால் பார்க்க முடியல. நாங்கள் ஊரில் இருந்து வந்திருக்கோம். எங்கள் பக்கத்தில் போய் பார்க்க விட மாட்டேங்கிறாங்க.
Okay, okay.
அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது? இதுக்கு திருப்பி நாங்கள் ஒரு ரூம் புக் பண்ணி இங்கே இருந்து மறுபடியும் இருந்து நாளைக்கு அவர் பார்த்துட்டு தான் போகணும். நாளைக்கு எங்களுக்கு வழி இல்லைன்னா நாளை கழிச்சு பார்த்துட்டு தான் போகணும், வேறு வழி இல்லை. எங்க இங்கே வந்து ஒரே ஒரு மனுஷருக்காக கூட்டம் கூட்டங்க இது.
Okay, okay.
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இல்ல அழாதீங்கன்னா நீங்க
நான் ஏன் அழுகிறேன் அப்படின்னா எங்களோட கூட்டம் அப்படிங்க. நாங்கள் அவருக்காக மொட்டை போட்டோம். நீங்கள் யூடியூப்ல பாருங்க தெரியும். அவருக்காக உயிரை விட கூட நாங்கள் தயாராக இருக்கோம். அவரோட உண்மையான தொண்டை நாங்கள்.
சரி சரி.
ஒரு ரூபா யாருக்கும் யாருக்கிட்டையும் வாங்க மாட்டோம், யாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டோம். அவங்க சொந்த காசுல வந்திருக்கோம். இப்போ வரைக்கும் இந்த வேன் பிடிச்சிக்கா இருக்கட்டும், இரநூறு பேர் வந்திருக்கோம் நாங்கள்.
புரியுது.
யாரும் யாருக்குமே எதுவுமே அவங்கவுங்கள சொந்த விருப்பத்தில் வந்திருக்கோம். அதுவும் இங்கே சாமி கும்பிட்டு மேல்மருவத்தூர் போகிறோம், திரு திருத்தணி போகிறோம், திருப்பதி போகிறோம். சாமி கும்பிட்டு தான் அந்த சாமி மாதிரி தான் இதையும் நம்பிட்டு இருக்கோம். கேப்டனே கடவுளுங்கிற மாதிரி. இப்போ ஒரு ட்ரெண்டுக்காக சொல்கிறாங்க அஜித்தே கடவுள் அப்படின்ட்டு. எங்க இவர் தாங்க கடவுள் எங்களுக்கு.
ஓ
இவர் தவிர எங்களுக்கு யாருமே கிடையாதுங்க.
ஓகே ஓகே சரி சரி விடுங்க விடுங்க சரி சரி ஓகே ஓகே போதும் நீங்கள் வேறு.
மணி நேரம் கழிச்சு தான் நான் உள்ளே போனோம். ஈவினிங் நாலு மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு உள்ளே போய் தலைவரை பார்க்கறதுக்காக. கோயிலில் போனால் எப்படி தெய்வத்தை தரிசனம் பண்ண முடியுமா? அவன் தரிசனம் கிடைக்கல, கண்ணாலே பார்க்க முடியல. ஏன்னு கேட்டால் போ போன்னு மூவ் பண்ணே இருக்காங்க. ஒரு செகண்டு ஒரு செகண்டு கூட மூவ் பார்க்க முடியல. நான் வந்தது என்னோட வேலை போச்சு, என்னோட வருமானம் போச்சு, எல்லாமே போச்சு. இருந்தாலும் கடவுளை தரிசனம் செய்யறதுக்கு வரக்குள்ள என்ன பண்ணுறாங்கன்னா போ போன்னு சொல்லி தள்ளிவிட்டு பார்க்க முடியாம சூழ்நிலை ஆயிடுது. என்ன மாதிரி ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் கன்னியாகுமரி, நாகப்பட்டினம் ஒரு முப்பது மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம், இருபது மணி நேரம் கடந்து வராங்க. பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணி வராங்க. இருந்தாலும் அவங்களால பார்க்க முடியல. அவங்க எதுக்கு வராங்கன்னு தெரியாம கேள்விக்குறியா ஆயிடுது. அவங்க எதுக்கு வராங்கன்னு கேள்விக்குறியா ஆயிடுது. இந்த கேள்விக்குறியை நிறைவேற்ற வேண்டியது யாருன்னு கேட்டா எங்க தலைவரோட அந்நியரும் மற்றும் அவர்கள் பிள்ளைகளும் எதுக்கு வராங்க, ஏன் வராங்கன்றது தெரியாம இருக்கிறாங்க. இவங்க இவங்க இருக்கிறது காரணமே தெரியல. வந்தவங்களை போப்போன்னு சொல்றாங்க. விஐபிக்கு தனி லைன்ன்றாங்க, முக்கியமான தனி லைன்ன்றாங்க. அப்ப எங்களை மாதிரி தொண்டனுக்கு யாரு? இப்ப விஐபி என்ன பண்ண முடியும்? விஐபி ஒரு ஓட்டு வாங்கி தர முடியுமா? பத்து ஓட்டு வாங்கி தர முடியுமா? பிரச்சாரம் பண்ண முடியுமா? எங்களை மாதிரி தொண்டன், நான் கிளை கழக செயலாளரா, என்ன பேர் பத்து கேட்கிறான், நான் மாவட்ட நிர்வாகியா, ஒன்றிய செயலாளரா, ஒரு இருபது பஞ்சாயத்துக்கு நான் ஒரு தலைவர், என்னால் ஒரு ஆயிரம் ஓட்டு வாங்கி தர முடியும், ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கி தர முடியும். அந்த விஐபின்றாங்களா, விஐபி நடிகர், சீரியல் நடிகர், துணை நடிகர், காமெடி ஆக்டர் வராங்களா, அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க என்ன பயனு? அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. யாருக்கு? சாதாரண நடிகருக்கும் மாற்று கட்சிக்காரங்களும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எங்களை மாதிரி தொண்டை நாங்கள் ரத்தத்தை சிந்தி வேர்வை சிந்தி சொந்த காசுல பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணி நாங்கள் வரோம். என் கையில பச்சை குத்துனா ரத்தம் வெடிஞ்சுது. எந்த ஒரு துணை நடிகரோ இயக்குனரோ மற்ற அரசியல் தலைவர்களோ என்ன பண்ணியிருக்காங்களா தலைவருக்காக? நாங்கள் பண்ணியிருக்கோம். என்ன மாதிரி லட்சக்கணக்கான பேர் வராங்க. எதுக்கு வராங்க? தலைவரை பார்த்து அவர் காலையில் ஊந்து அவர் விபூதியை வாங்கி பூசிக்கிறதுக்காக தான் வராங்க. கடவுளை தரிசனம் எதுக்கு பண்ணுவாங்க? கடவுளை பார்த்தா விபூதி கிடைக்கும், அவரை நேரில் பார்க்கலான்னு தான் வராங்க. ஆனால் இங்கே நடக்கிறது என்னன்னா அது கிடையாது. இங்கே நடக்கிறது கடவுளை பார்க்க வரல யாரும், கடவுளை பார்க்க விட மாட்டுறாங்க. ஏன் அது மாதிரி பண்ணுறாங்க? ஒரே அராஜகமாக இருக்குது, ஒரே ரவுடிசம், போலீஸ் அராஜகம்.
ஓகே ஓகே வேணாம், போலீஸ் வேண்டாம்.
ஏன் சொல்றேன்னு கேளுங்க. நாங்க எதுக்கு வரோம்? ஏங்க நாங்க கன்னியாகுமரி எங்க இருக்குது, நாகப்பட்டினம் எங்க இருக்குது, ஈரோடு எங்க இருக்குது, அங்கேருந்து எதுக்கு வரோம் நாங்க? என் த என் தலைவரை பார்த்துட்டு அடுத்து என் க கடவுளை வந்து தரிசனம் பண்ணிட்டு விபூதி வாங்கி பூசிட்டு அவர் காலையில ஊந்து கும்பிடுறதுக்காக நாங்கள் வரோம். நாங்கள் அதுக்கு தானே வரோம்.
உங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லையா?
எங்களுக்கு அது கிடைக்கலையா?
உங்களுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லையா?
எங்களுக்கு கிடைக்கல, ரெஸ்பான்ஸ் இல்லை சுத்தமாக. நாங்கள் எதுக்கு வரோன்னே தெரியல. நாங்கள் வந்தது ஒரு நோக்கம், நாங்கள் வந்து கடவுளை பார்க்கலான்னு வரோம். ஆனால் இங்கே வந்த பிறகு தான் தெரியுது நாங்கள் கடவுளை பார்க்கவே வரல, சும்மா சுற்றி பார்த்துட்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
வாழும் பெருமையை விட அவர் இறந்த பிறகு தெரியும் பெருமையே உண்மையானது, உயிர் உள்ளது. அது மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
விஜய் பசங்க வந்தாப்புல தெரில, ஒன்றும் யாரும் வரல இது வரைக்கும்.
யாரும் வரல, பெரிய ஆளுங்க யாரும் வரல.
யாரும் வரல. விஷால் வரல, நடிகர் சங்க தலைவர் வரல,
ஆ ஆ
விஜய்
விஜயும் வரல, இவர் தான் வந்தாப்புல.
அப்புறம் எதுக்கு தம்பி தம்பின்ட்டு இது பண்றான்?
புஸ்ஸி ஆனந்த்.
என் அண்ணன் எங்க அண்ணன்
அல்ல அது தப்புன்னு சரியா அவன் சொல்றது வர முடியல.
பெரிய ஆளுங்க அவ்வளவு பெரிய வந்து பெரிய ஆளுங்க யாருமே வரல அப்படின்றது உங்களுக்கு இன்னும் ஏக்கமாவே இருக்குதா?
கண்டிப்பா விஜய் வரல, யாரும் விஷால் வரல.
ஏன்னா விஜய் வந்து
அவர் வந்து நடிகர் என்ன சரியா, அவரும் சரியா நடிகர் சங்க தலைவர் தலைவர் விஷால் அவரும் வரல,
உலகின் நடிகர் சங்க தலைவருங்க அவரு.
எல்லா பேசுமா
யாருமே வரல. என்ன காரணம் தெரியல எனக்கு.
நடிகர் சங்க தலைவருக்கு அவ்வளவு தூரம் மதிப்பே இல்லைங்க.
என் தலைவர் வந்து பண்ணிருக்காப்புல, ரொம்ப பண்ணியிருக்காரு நடிகர் சங்கத்துக்கு.
உங்களுக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் யார் யார் வந்திருக்கா?
எங்களுக்கு தெரிஞ்சது பாதி பேர் யாருமே வரலங்க.
நான் சொல்றேன்,
ஆ
அண்ணாமலை வந்திருக்காப்புல, ஓகேவா?
ஆ
தமிழிசை சவுந்தரராஜன் வந்திருக்காப்புல புதுச்சேரியிலேருந்து, ஓகேவா? அதுக்கடுத்து சசிகலா வந்திருக்காப்புல. இன்ன வரைக்கும் ஒரு நடிகர்லேருந்து யாருமே வரல.
ம்
ஏன்னா வந்து இவர் சொல்லியிருக்காருல, என் செந்திரபாண்டியில நடித்தார்ல விஜய்,
அவர் ஒரு வேலையை தான் அவங்கவுங்க பார்ப்பாங்க.
ம்
அவர் நடித்தார்ல எங்கள் அண்ணா அண்ணான்ட்டு, என் தம்பிடா நீ பூந்து விளாசுறா விஜய் அப்படின்ட்டு, இன்னைக்கு வரைக்கும் அவரும் வரல. இப்போ எனக்கு தெரிஞ்ச ரீசன் நான் சொல்கிறேன்.
உங்களுக்கு ஆதங்கமாவே இருக்கு. எனக்கு அது தூக்கி விட்டு எனக்கு விரும்ப என்னை மதிக்கல அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு ஆதங்கம் இருக்குது.
ஆமாம், இன்னைக்கு வந்து அப்படிங்கிறப்ப வந்து அவர் வந்து எப்போ எப்படி தலைவர், அவர் எல்லாரையும் வளர்த்து விட்டவர், எல்லாரையும் இது பண்ணவர், ஓகேவா?
ஆ
இல்ல அது அப்படி இல்ல.
வரணும்ல, எல்லா மக்களும் வரல.
ஆமா.
எங்க தஞ்சாவூர்லேருந்து வருது, புதுக்கோட்டையிலேருந்து வருது, தூத்துக்குடிலேருந்து, எல்லா ஒரு மாவட்டத்துலேருந்து வருது, ஓகேங்களா?
ஆ
ஏன்னா வந்து இன்ன வரைக்கும் ஒரு நடிகர் சங்கத்துலேருந்து யாருமே வரல, ஓகேவா? அன்னைக்கு என் தலைவர் வந்து ஒரு கோடி ரூபா ஒன்றரை கோடி ரூபா கடனை அடைச்சிட்டு வந்தார்.
ஆ ஆ
இது வந்து அவர் எதுக்கு கூட்டம் கிடையாது. ஏன்னா அவர் தலைவர் அதுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் நல்லா செஞ்சிருக்காரு, அதுதான் இந்த கூட்டம், ஓகேவா? அவர் கட்சிக்காக வந்த கூட்டம் கிடையாது, அவர் நல்லது செஞ்சிருக்காரு, அந்த கூட்டம் தான் இது, ஓகேவா?
சரி ஓகே.
இதுதான் உண்மை.
நீங்க
என்னன்னா ஒழுங்காக வந்து நின்று பார்க்க முடியல.
ஆ ரிப்போர்ட் போகிறோம்.
தள்ளி தள்ளி விட்டுறாங்க, தள்ளி தள்ளி விட்டுறாங்க.
ஆ
நாங்கள் வந்து ஆம்பூர்லேருந்து வந்திருக்கேன்.
ஆ
ஒழுங்காக நிம்மதியாக நின்று ஒரு பா பார்க்க முடியல, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலன்னா முடியல.
ஆ
ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஓகே, ரொம்ப கூட்டமாக இருக்குது.
ஆமாம், கூட்டம் அதிகமாக இருக்குது, வேறு எந்த ப்ராப்ளம் இல்லை.
ஓகே ஓகே, சரிங்கண்ணா. ஒரு வருஷம் ஆயிடுச்சு, எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
ஆமாம். ஃபீல் பண்ணுறேன்னா ஒரு அழுகாச்சி தான் வருதுங்க.
ஆ
நம்ம என்ன பேசுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
ஓகே ஓகே, அப்படிப்பட்ட மனுஷன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம் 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 ஆமாங்க.
ஓகே ஓகே, தேங்க்யூண்ணா, thank you.
கண்டிப்பாங்க. சரிங்க.
அண்ணா எங்கேருந்து வந்துருக்கீங்க?
கோவை மாவட்டங்க, கிணத்துக்கடவு தொகுதி, மாவட்ட பிரதிநிதி.
ஆ ஆ அப்படிங்களா?
இவர் ஒன்றிய செயலாளருங்க. ஆமாங்க.
ஓகே ஓகே. எப்போ கிளம்புனீங்க?
நாங்கள் நைட்டு கிளம்புனதுங்க.
ஆ
அவர் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து கெல்லியமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறோங்க.
ஆ அப்படிங்களா? ஓகே. வர எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
மிகப்பெரிய இழப்புங்க.
ஆ அதே
ஆ
நாங்கள் வந்து கேப்டன் வந்து ஒரு தெய்வமாக வந்து ஃபீல் பண்ணோம். அவர் வந்து மிகப்பெரிய இழப்பு எங்களுக்கு, ஏற்றுக்க முடியாத ஒரு இது.
நல்லா எங்க கோயம்புத்தூர்ல தோட்டம், ராமத்தூர் தோட்டம் வச்சுக்கிறாருங்க.
ஆ
நாங்கெல்லாம் போய் ஃபோட்டோ எடுத்துட்டு ஃபோட்டோ எடுப்பேன் எனக்கு.
ஆ
அன்னையார் அங்கே வருவாப்புல, நாங்கெல்லாம் என்னங்க க்ளோஸ் தான் எனக்கு.
ஆ ஆ
அன்னையார் விஜய் பிரபாகரன் நம்ம படஸ்தூர் வந்து கொடியேற்றினாரு.
ம் ஆ
அடுத்து வருவாருங்க என்னங்க. இழப்பாங்க, இழப்பு இருந்தாலும் அதை நிமித்தி நின்று காட்டுவோம்.
ஓகே
இன்னைக்கு வந்தேன். இதே இறந்த போது பார்த்தீங்கன்னா, இதே போன வருஷம் வந்து அவர் இறந்த போது வரும்போது பார்த்தீங்கன்னா, இப்படியெல்லாம் நடக்கும்போது ஒரு மனிதர் இருப்பாரான்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கும்போது, இந்த மாதிரி ஒரு மனிதர் பின்னாடி நம்ம இருந்தோம் அப்படிங்கிற ஒரு பெருமை போது, நம்ம வந்து ரெண்டாவது எலெக்ஷன் நிற்கிறோம், ஜெயிக்கிறோம், வர்றோம் அப்படிங்கிறதெல்லாம் கூட ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் இன்னைக்கு இப்படி ஒரு மனிதர் பின்னாடி இருந்தோன்னு ஒரு பெருமையே எனக்கு காலம் பூரா போகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். இன்னைக்கு இதே இன்னைக்கு ஒரு வருஷம் கழிச்சு இன்னைக்கு வந்து பார்த்தாலுமே இந்த இடத்துல பார்க்கும்போது பார்த்தா இவ்வளோ பெரிய கூட்டம் குரு பூஜைக்கு வந்து முதலாம் ஆண்டு எந்த இன்னைக்கு எம்ஜிஆர் ஆகட்டும், கலைஞர் ஆகட்டும், எவ்வளோ எத்தனையோ பேர் இறந்தாங்க, எவ்வளோ பெரிய ஜாம்பவானெல்லாம் இருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை பார்க்க முடியாது. அவ்வளோ பெரிய கூட்டம் இன்னைக்கு வந்திருக்குது. உண்மையிலேயே இவர் வந்து கடவுளாயிட்டார்.
ஓகே
ஏன்னா இன்னைக்கு அந்த பருந்து அந்த அன்னைக்கு அவர் இறந்த அன்னைக்கு தீவுத்திடலேருந்து வரும்போது அப்படி பருந்து வட்டம் அடிச்சுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வெயில், அவ்வளோ வெயில், எங்களால் நிற்கவே முடியல தீவுத்திடல்ல. அவர் பாடி எடுத்து வேனில் வச்சு வரும்போது ரோடு ஏறும்போதே வந்து மேகம் வந்து அப்படியே அந்த நிழல் கூடுது. எங்களுக்கு வந்து அந்த வெயிலே தெரியல வரும் வரைக்கும். அதே மாதிரி பருந்து வரும்போது இன்னைக்கு அதே பருந்து மேலே வந்து வட்டம் அடிக்கிற போது பார்த்தா இறைவன் வந்து தெய்வம் ஆயிட்டார். அவர் வந்து அவர் இடத்துல இன்னைக்கு வந்து என்ன மனசுல நினைக்கிறோமோ அதை வேண்டுனா அது நடக்கும் அப்படிங்கிறது எல்லாருமே தமிழகம் முழுவதும் இல்லை எல்லாருமே நினைக்கிறாங்க. குடும்பத்துல வந்து இப்போ நான் இருக்கிறேன்னா என் குடும்பத்திலேயே என்னங்கிறாங்கன்னா, இந்த மாதிரி வந்து கோயிலுக்கு தெய்வத்தை வந்து வணங்குற மாதிரி போய் வணங்கிட்டு வந்தா நம்மளுக்கு கண்டிப்பா நல்லது நடக்குன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இருக்குது தலைவர்.
ஓகே, நன்றிண்ணே.
நம்ம குற்றாலம்ண்ணே, தென்காசி பக்கம் குற்றாலம்.
அவ்வளோ தூரம் வந்துருக்கீங்களா?
ஆமாம், அவ்வளோ தூரத்துல.
எப்போ கிளம்புனீங்க?
நாங்கள் ந முந்தானத்து காலைல கிளம்புனோங்க.
ஓகே
நம்ம வந்து இன்னைக்கு இன்னைக்கு காலைல அதிகாலையில் தான் வந்தோம்.
ஓகே, பார்த்துட்டீங்களா?
பார்த்தாச்சு, நல்லபடியாக தரிசனம், நல்ல கூட்டம்.
ஆ
மேலும் மேலும் மக்கள் மேலும் மேலும் வரணும் கோயிலுக்கு. நல்லா ஆசீர்வாதம் கொடுப்பாரு, நினைச்சது நடக்கும். கேப்டன் ஆலயத்தில் எல்லாரும் கண்டிப்பாக வாங்க, மக்களுக்கு நல்லது நடக்கும்.
ஓகே ஓகே, குற்றாலத்துலேருந்து வந்திருக்கீங்க.
குற்றாலத்துலேருந்து வந்து
ஓகே, எவ்வளோ எத்தனை கிலோமீட்டர் இங்கே இருக்கும்?
அங்கே வந்து அறுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர்.
ஓகே, இதுக்காகவே வந்துருக்கீங்களா?
ஆமாம், இதுக்காண்டி தான் வந்திருக்கோம். போன ட்ரிப் மாலை போட்டிருந்தா வர முடியாத சொன்னால இந்த ட்ரிப் நினைவாண்டு கேப்டனை கேப்டனை பார்க்கக்காண்டி வந்திருக்கோம்.
ஆ ஓ
பார்க்கவே வரல, சும்மா சுத்தி பார்த்துட்டு வரணும்னு நினைக்கிறாங்க. இங்க நாலு மணி நேரம் நிக்கிறான், டிராவல் பத்து மணி நேரம் பண்றான், பதினஞ்சு மணி நேரம் இருபது மணி நேரம் வேஸ்ட் பண்றான். எதுக்காக பண்றான்? கடவுளை பார்க்கறதுக்காக தான் வரான். ஆனா இங்க நடக்குது என்னன்னு கேட்டா கடவுளை பார்க்க விடல.
ஓகே ஓகே
ஆனா எங்களுக்கு விடணும். ஏன்னு கேட்டா நாங்க கஷ்டப்பட்டுக்கிறோம், நாங்க கொடி தூக்கிறோம், கோ பேனர் கட்டிக்கிறோம், போஸ்டர் ஒட்டிக்கிறோம், தலைவருக்காக பாடுபட்டுக்கிறோம், ஊர்ல சண்டை அடி உதை எல்லாமே வாங்கியிருக்கோம் கேப்டனுக்காக, நல்ல மனிதருக்காக நாங்கள் பின்னாடி இருந்துக்கிறோம். ஆனா எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. முக்கியத்துவம் யாருக்கு தெரியுமா கொடுக்குறாங்க? எங்க கட்சியிலே, எங்க கட்சி, எங்க தலைமையில, என் கட்சியில நடக்கிறது, என் கட்சியில நடக்கிறது ஓப்பனா சொல்றேன் நான். தொண்டர்களுக்கு உரிமை இல்லைங்க. ஒரு ஒரு அப்பா அம்மா இருக்காங்கன்னு வச்சுக்க, பிள்ளைக்கு உரிமை இல்லாத மற்ற வீட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு என்ன உரிமை?
புரியுது.
எங்க அப்பா அம்மாவை நான் பார்க்க எனக்கு உரிமை இல்லையா? பக்கத்து வீட்டுக்காரன் வந்து பார்ப்பானா? அதுல என்ன பலனு? என்ன பத்து பத்து மாசம் சுமந்து பெத்த எடுத்தாங்க, அவங்கள சம்பாதிச்சு சாப்பாடு போட்டேன், அவங்கள நான் பாத்துக்கிறேன், அவங்க புள்ளையா நான் இருக்கிறேன். எங்க அப்பாவுக்கு நான் புள்ளையா இருக்கிறேன்னு வச்சுக்க, அப்ப எனக்கு அந்த உரிமை இருக்குதுல்ல, எங்க அப்பா நான் பார்க்கணும்ல. அப்ப எங்க அப்பா நான் பார்க்காம பக்கத்து வீட்டுக்காரன் வந்து பார்த்தா அதுல என்ன பலன் இருக்குது? நான் என்ன சொல்றேன், தயவு செய்து இனி வர இனி வரவங்க யாரும் போகக்கூடாது உள்ளார. இனி வரவங்க யாரும் உள்ள போகக்கூடாது. போற மாதிரி இருந்தா கிட்ட போயிட்டு அவர் தொட்டு கும்பிடணும், அவர் விபூதி வாங்கி பூசிக்கணும், அவர் கண்ணால பார்க்கணும்.
க்ரௌட் அதிகமா இருக்கிறனால தான் பார்க்க முடியலன்ற மாரி சொல்றாங்க.
கிரௌடு ஆகட்டுங்கண்ணா, கிரே கிரௌடுக்கு அதுக்கு என்னங்க சம்மந்தம்?
க்ரௌடு
அப்ப நாங்க எதுக்கு வரோம்?
எல்லா எல்லாரும் பார்க்கணும் இல்லையா?
கிரோ எல்லாரும் பார்க்கட்டும் பார்க்கட்டேன்றான், அதுக்காக தானே வரணும். ஏங்க இப்ப நாங்கள் இருபதாயிரம் செலவு பண்ணி வேன் வச்சுன்னு வரணும்னு வச்சு இருபது பேர், அப்ப எதுக்கு வரா? கிரௌடு இருந்தாக்கன்னு சும்மா போயிடணுமா? அதுக்கு நான் அதுக்கு நாங்கள் டிவியில் பார்த்துக்க போறோம், வீட்டில் ஒரு ஃபோட்டோ வச்சு பிரேம் பண்ணி வச்சு நாங்கள் அங்கே கும்பிட்டுக்கு போகிறோம். எதுக்கு வராங்க இவ்வளோ தூரம்? ஒரு நாள் ஒரு நாள் முழுக்க வரோம். வேலையே போனாலும் இப்போ எனக்கு வந்து இன்னைக்கு லீவ் வேணும்னு கேட்டேன், லீவு தர முடியாது, வேலையை விட்டு போறேன்னு கேட்டாங்க. எனக்கு வேலை வேணாங்க, என் கடவுளை நான் பார்க்க போறேன், வேலை வந்து இன்னொரு இதை தேடிக்கலாம், இந்த நாளில் என் கடவுளை பார்க்க முடியுமா? எனக்கு அதாங்க முக்கியம், எனக்கு வேலை வேணாங்க சொல்லி நான் வந்துட்டேன். அது மாதிரி எத்தனை லட்சம் பேர் வந்துக்கிறாங்க தேமுதிக தொண்டர்களை, அவங்களுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு கேட்குறேன். ஒரு முக்கியத்துவம் கிடையாது. பொதுவாக நான் என்ன சொல்ல போறேன்னா, இவங்க பண்றது சரியில்லை, என்னோட கருத்து அதான்.
ஓகே. பார்க்க வரலன்றதுனால உங்களுக்கு இன்னும் வருத்தம் இருக்குது. சரியா பார்க்க முடியல அப்படின்ற வருத்தம்.
ஏங்க அது நாங்கள் வர்றதே அதுக்காக தாங்க. இப்போ ஒரு கடவுளை தரிசனம் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கக்குள்ள நான் எதுக்கு வரணும்னு கேட்குறான். இத்தனை பேர் இத்தனை கிலோமீட்டர் கடந்து ஒரு நாள் டிராவல் பண்ணி பணம் செலவு பண்ணி உடல் உழைப்பு எல்லாமே விட்டு எதுக்கு வரோம் நாங்கள்? கே கடவுளை தரிசனம் பண்ண தானே வரோம். அந்த வாய்ப்பு கிடைக்கலையே எங்களுக்கு. வந்து விஐபின்னு சொல்கிறாங்க, விஐபின்னு சொல்கிறாங்க. விஐபினா யாரு? கேப்டனுக்காக நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்காக கேப்டன் இருந்தார். விஐபிக்கு என்ன என்ன உரிமை இருக்குதுன்னு கேட்குறேன். அவங்களுக்கெல்லாம் என்ன பலன்? அவரை கேப்டனுக்கு கேப்டனுக்கு அவங்களுக்கு பலன் கிடையாது. ஆனால் கேப்டனால பலன் உண்டு ஆயிரம் பேருக்கு. நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, தாய்மையான கருத்து என்ன தெரியுமா? எங்களை மாதிரி தொண்டர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுங்க. கட கேப்டன் நேரில் பார்க்கக்குள்ளே, நேரில் கடவுள் கேப்டன் இருக்கக்குள்ளே நேரில் விடலை, தள்ளி தள்ளி விடுவாங்க, தள்ளி தள்ளி விடுவாங்க. குட்டி போ முட்டிக்காரன் போடுவான், எட்ட தள்ளுவாங்க, போவாங்க, அனுசரிச்சுக்கிறேன். அவரை மறைந்த பிறகு அவர் மறைந்த பிறகு அவரை நாங்கள் தரிசனம் பண்ணலான்னு பார்க்குறோம். ஆனால் விட மாட்டுறாங்க. இந்த அதிகமாக சொல்ல போனால் வந்து எங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு எங்களுக்கு கொடுக்கணும்.
அதெல்லாம் பேசாத, சொன்ன செஞ்சத சொல்லியா.
ஒரே வாரம் சொல்ல சொல்கிறேன், கடன்பட்டுருக்கான். விஐபிகளுக்கு தனி லைன் உரத்தை விட்டுட்டு எங்களை மாதிரி தொண்டர்களுக்கு அவருக்காக உயிரை கொடுக்க அவருக்காக உயிரை கொடுக்குறவங்க இருக்கிறாங்க. அது மாதிரி தொண்டர்களுக்கு
அவர் வந்து கேப்டன் வந்து விஐபின்னு பார்க்கவே இல்லை.
அவருக்காக.
எல்லாரும் எல்லாரும் பொதுஜனம் நல்லா இருக்குன்னு பார்த்தாங்க. பெருசா அவர் வந்து விஐபின்னு பார்க்கல, சாதாரண தொண்டை எல்லாருமே ஒன்று தான் அப்படின்னு பார்த்தாங்க. விஜயகாந்த் கடத்த படத்துல.